Hi hello, welcome to Shaman 143 channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வெஜிடபிளோட பெனிஃபிட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது நானும் என் தம்பியும் ஒரு ட்ராமா, சின்ன ட்ராமாவாக நடித்து காமிக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ட்ராமா எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷனும் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தெரியுது, என்ன சாப்பிட்ற?
மாங்காய் சாப்பிட்றேன். ஏன் வேணுமா?
நீ கொடுத்தா வாங்க மாட்டேனா?
சரி நான் கொடுக்கல, ஓகேவா?
நீ கொடுக்கலன்னா என்ன, நானே சாப்பிடுவேன்.
ஏ இரு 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 இரு, நானே தரேன். கீழே விழுந்துச்சுன்னா அம்மா திட்ட மாட்டாங்களா?
நானும் நெத்து போட்டுப்பேன். நீ இது முன்னாடியே நீ கொடுத்துருக்கலாம். ஆமா, நீ கீழே வந்த மாங்காய் கூட எடுக்க மாட்டே, அப்ப எப்படி எப்படி கட் பண்ணி சாப்பிட்றீங்க?
அது இல்லைடா, அம்மா அப்பா சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி மாங்காய் உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப பெனிஃபிட்ஸ் கூட சொன்னாங்கல்ல, அதனால தான் சாப்பிட்டுட்டு இருக்கேனே.
அம்மா உப்பு மட்டும் தான் வச்சு சாப்பிட்ற, மிளகாத்தூள் எங்க?
அப்படிலாம் கிடையாது, எனக்கு மிளகாத்தூள் பிடிக்காதுன்னு உனக்கே தெரியும்ல.
எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும்.
அதான் நான் மிளகாத்தூள் வச்சு சாப்பிடல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
பரவாயில்ல, நீ மிளகாத்தூள் வச்சு சாப்பிடலன்னா நான் மிளகாத்தூள் வச்சு தான் சாப்பிடுவேன்.
சரி சரி, நம்ம பெனிஃபிட் சொல்கிறோம்னு சொன்னோமே, சரி சொல்லலாமா?
சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெனிஃபிட்ஸ் பார்க்கலாமா? பார்க்கலாம். ஸோ பெனிஃபிட் நம்பர் 1 என்னன்னா, ஹார்ட் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. ஸோ ஹார்ட் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
பெனிஃபிட்
ஒழுங்கா வந்து சொல்லு.
பெனிஃபிட் நம்பர் 2 அக்காவே சொல்லுவா, நீங்களே கற்றுக்கோங்க.
ஸோ பெனிஃபிட் நம்பர் 2 என்னென்னா, மாங்காய் வந்துட்டு சுகர் பேஷண்ட் கண்டிப்பாக சாப்பிடலாம். ஏன்னா வந்துட்டு மாங்காயில் சுகர் லெவல் வந்துட்டு கம்மியாக இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட் பயப்படாமல் மாங்காவை சாப்பிடலாம்.
பெனிஃபிட் நம்பர் 3 இப்போ அக்கா சொல்லுவா.
பெனிஃபிட் நம்பர் 3 என்னென்னா, மாங்காயில் வந்துட்டு டைஜஸ்ட் லெவல் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதுக்காகவே நம்ம எல்லாருமே சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக இன்னும் என்ன ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? பக்கத்தில் இருக்கிற கடையில் போயிட்டு ஒரு மாங்காவை வாங்கிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு டிவி பார்த்துக்கிட்டு ஜாலியாக சாப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷனை இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டும் எல்லாருமே சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக இருங்க.
பாய்.